ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீதான் மனுஷன். ஒரு மேட்ச் வந்து தோத்தாலும் ஜெயித்தாலும் வந்து அந்த காம்னஸ் வந்து கொஞ்சம் கூட வந்து குறையவே இல்லை. டெல்லிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் 20 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு புறம் RR வந்து 16 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க. அவங்களுடைய பிளே ஆஃப் வாய்ப்பை அவங்க வந்து உறுதி பண்ணிட்டாங்க. பட் இன்னொரு புறம் டெல்லிக்கு இது வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி. அந்த மாதிரி போட்டியில் செம்மையான பர்ஃபார்மன்ஸை டெல்லி வெளிப்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடி 221 ரன் வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்தான ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து வெறும் 201 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. அதுலேயும் வந்து கேப்டன் சஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டன் இன்னிங்ஸ் ஆடிட்டு போயிட்டாரு. 46 பந்தில் 86 ரன்கள், 186 ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடிட்டு போயிட்டாரு. அடுத்து வந்து t20 world cup வந்து வரப்போகுது. வேர்ல்டு கப்பில் இந்திய அணியில வந்து மெயின் கீப்பர் ரிஷப் பண்ட் தான் இருக்க போறாரு. அப்போ அடிஷனல் கீப்பராக பேக்கப்புக்கு sanju samson தான் ஸ்குவாடில் வந்து சேர்த்திருக்காங்க. ஒரு புறம் பண்ட்டு, ஒரு புறம் வந்து சஞ்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரில் வந்து பேட்டிங் இந்த சீசனில் யார் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆடி இருக்குது, யார் வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுனா sanju samson தான். பண்ட்டை விட அவர் வந்து கேப்டன்சியும் பெட்டராக பண்ணியிருக்காரு, பேட்டிங் நல்லா ஆடி இருக்காரு. ஆனாலுமே கூட வந்து ரிஷப் பண்ட்டுக்கு தான் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். அவரை சஞ்சுவை எப்போதுமே ஓரம் கட்டுவாங்க, பண்ட்டுக்கு தான் வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் sanju samson அவுட் ஆனது கூட இந்த கேமில் பெரிய சர்ச்சையாக வந்து மாறுச்சு. அது சிக்ஸ்ன்னு பல பேர் வந்து சொல்கிறாங்க, அவுட்டுன்னு பல பேர் வந்து சொல்கிறாங்க. அது வந்து சர்ச்சையாகவே வந்து இருக்குது. அப்படி இருந்தாலுமே கூட மேட்ச் வந்து தோத்திருந்தாலுமே கூட நடுவர்கள் டிசிஷன் வந்து சர்ச்சைக்குள்ளானாலுமே கூட பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்ச பிறகு ரிஷப் பண்டை அன்போடு வந்து கட்டி அணைச்சு ஹக் பண்ணி பார்த்தீங்கன்னா sanju samson அவருடைய அன்பு வந்து வெளிப்படுத்தியிருப்பார். இத்தனைக்கும் வந்து பண்ட்டுனால தனக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு சஞ்சுவுக்கு வந்து தெரியும். பட் அதெல்லாம் முகத்திலே காட்டாமல், தோல்வியை கூட வந்து காட்டாமல் ரொம்ப காமாக பார்த்தீங்க அப்படின்னா சாம்சன் வந்து பண்ட்டை வந்து ஹக் பண்ணி அவரோட மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஷேக் பண்ணி வந்து ஒரு மெச்சூர்டாக வந்து நடந்திருப்பார். நன்றி.